டாக்டர் தீபக் அவர்கள் பேசியதற்கு பின்னாலே நாம் பேச வேண்டுமா என்ற ஒரு நெகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் இருக்கின்றேன். அந்த வழி அவருக்கு தான் தெரியும். வலி உள்ளவர்கள் புலம்புவதுதான் உண்மையான வழி. இத்தகையவர்களை இழிவுபடுத்துகின்ற மனிதர்களும் இருக்கிறார்களே, நினச்சி பாருங்கள். இங்கே தான் தந்தை பெரியார் நம்முடைய நினைவுக்கு வருகிறார். இப்போ புதுசாக mahavishnu அவதாரம் எடுத்திருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? mahavishnu பன்னி அவதாரமும் எடுத்திருக்காரு. நான் சிரிப்புக்காக சொல்லலை. mahavishnu வராக அவதாரம்னா பன்னி அவதாரம். அப்படி ஒரு அவதாரம் ஒரு கல்விக்கூடத்தில் பேசியதை பற்றி இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எல்லா வீதிகளுக்கும் சென்று 10 வயது முதல் தந்தை பெரியார் கருத்துக்களை முழங்கியவர். ஆனால் இந்த இடத்துல முதன் முதலாக நம்முடைய தலைவர் ஆசிரியர் பேசுகிறார். அதற்கான சந்தர்ப்பத்தை உண்டாக்கிய பன்றிகளுக்கு mahavishnu டைய அவதாரம், தப்பா நினைக்காதீங்க. தந்தை பெரியார் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னார், அவன் மன்னிச்சிடலாம். ஆனால் ஆத்மா, மோட்சம், நரகம், மறுபிறப்பு, பிதுர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவனை அயோக்கியனார எவ்வளோ சரின்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? முட்டாளை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் அயோக்கியனை மன்னிக்க முடியாது. அந்த பணியை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிருக்கு. நல்லா நினச்சி பாருங்க. சித்தர்களுடைய கருத்தை தான் நான் சொன்னேன்னு சொல்கிறார். சித்தர்கள் பாட்டை கூட ஒழுங்காக படித்ததில்லை. கறந்தபால் முளை புகா, கடந்த வெண்ணெய் மோர் புகா, உதிர்ந்த பூ விழுந்தகாய் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே. இதுதான் சித்தர் பாடல். இப்போ இந்த mahavishnu அவதாரம் இருக்க, அது சித்தர் பாடல்களை படித்ததாக சொல்லுது. இந்த பாட்டை படிச்சிருந்தா மறுபிறப்பை பற்றி பேச முடியுமா? பிறப்பவர் இல்லை இல்லை இல்லையேங்கிறார். யார்? சித்தர். ஞான வெட்டி அவர் பாட்டு பாட்டுக்கார், அவரும் சித்தர் தான். சாஸ்திரம் பார்த்து பிறந்தாலாம், சாஸ்திரம் பார்த்து சமைந்தாலாம், சாஸ்திரம் பார்த்த பார்ப்பன பெண்கள் தாலி இருப்பதே ஞான பெண்ணே. இதுவும் சித்தர் பாடினது தான். ஒழுங்காக சித்தர் பாடினதையும் தெரிஞ்சுக்கல, ஏதோ யாரோ கூப்பிட்டாங்க. ஆனால் ஒரு பின்னணி இருக்குது, நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க. முத நாள் ஆஸ்திரேலியா இருக்கிறாரு, மறுநாள் 1 மணிக்கு சென்னை விமான நிலையத்திற்கு நான் வருவேன் அப்படி என்று சொல்லக்கூடிய துணிவு எங்கிருந்து வந்தது? அது சாதாரணமாக அலட்சியப்படுத்த முடியாது. அதுக்கு ஒரு பின்புலம் இருந்திருக்கணும். அதை நம்முடைய காவல்துறை கண்டுபிடிச்சிரும், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நினச்சி பாருங்கள், எவ்வளவு வேதனை. மனிதனையும் ஒன்றுக்க வேணாமா? 95 வயதில் தந்தை பெரியார் மூத்திர சட்டியை தூக்கிட்டு அலைஞ்சார, எதுக்காக? மனித நேயத்திற்கு தானே. அந்த மனித நேயத்தையே கொச்சைப்படுத்துவது ஆன்மீகத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. மனித நேயத்தை கொச்சைப்படுத்துவதுதான் ஆன்மீகம் என்பதை திருவாளர் mahavishnu ஒத்துக்கிட்டார். அதாவது நினச்சி பாருங்கள். இந்த செய்தி வந்த உடனே கல்வி அமைச்சர் நேரடியாக சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு போகிறார். உடனே நடவடிக்கை எடுக்கிறார். mahavishnu கேட்குறேன், உன்னுடைய தலைவிதிப்படி அங்கே போய் பேசணும்னு இருக்குது, உன்னுடைய தலைவிதிப்படி விமான நிலையத்தில் காவல்துறை உன்னை கைது பண்ணணும்னு இருக்குது. உன்னுடைய தலைவிதிப்படி ஜெயிலில் கம்பி எண்ணும்படியாக இருக்குது. அப்படி தான் அர்த்தம் அதுக்கு. நல்லா நினச்சி பாருங்கள். இது தந்தை பெரியாருடைய அரசு, திராவிட மாடல் அரசு. பாராட்ட வேண்டியதை நம்முடைய தலைவர் பாராட்டுவார், சுட்டி காட்ட வேண்டியதை சுட்டி காட்டுவார், குட்டியும் காட்டுவார். இது திராவிட கழகத்திற்குள்ள தனித்தன்மை. ஏன்னா நாங்கள் ஓட்டு கேட்க போகிறதில்லை. பல இடங்களில் அரசு விழாக்களில் பூஜை நடக்குது, அதை பற்றி விடுதலையில் கண்டித்து தான் எழுதுறோம் நாங்கள். அப்போ தான் திராவிட மாடல் அரசு என்றால் அதுக்கு தனித்தன்மை உண்டு. ஒரு நிகழ்ச்சி திருவண்ணாமலையில் கிரிவலம் பகுதியில் ஒரு பெண்ணு சாமியாடி குறி சொல்லுதுன்னு பெரிய செய்தி வந்துட்டு இருந்துச்சு. ஆசிரியர்கள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞரை பார்க்க போகிறார். நாங்களும் கூட போயிருந்தோம். எப்பொழுதுமே ஆசிரியர் பார்த்த உடனே கலைஞர் அவர்கள், என்ன வீரமணி, நீ தான் அதிகமாக தமிழ்நாடு பூரா சுற்றி வந்துட்டுருக்கீங்க, கல நிலவரம் என்ன சொல்லுங்க பாரு. அவர் கட்சி சம்பந்தமான பல விஷயங்களையும் சொல்லுவார், பல பொது விஷயங்களையும் பேசுவார். இன்னொரு செய்தி, திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணு ஒரு குடிசை கட்டிக்கிட்டு மந்திரம் சொல்கிறேன் என்ன கொடுக்குறேன்னு ஆடி பாடி ஒரே பெரிய கூட்டத்தை கூட்டிடுச்சிங்க. சாராயத்தை குடிச்சிக்கிட்டே போதை தானே பக்திங்கிறது. உடனே அவர் தான் கலைஞர் தொலைபேசியை சொல்கிறாரு. அந்த மாவட்ட ஆட்சித் தலைவர் கலெக்டர்கிட்ட பேசுகிறாரு. நான் தான் கருணாநிதி பேசுகிறேங்கிறாரு. அவர் வெட எடுத்து போயிட்டார். என்ன இது மாதிரி திருவண்ணாமலையில் இப்படி நடந்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே? ஆமாம். நடப்பது திமுக ஆட்சி, ஞாபகம் இருக்கட்டும்னாரு. மாலையில் துண்டகானம் வேட்டைக்கானம் கூடாரம் காலி. இதெல்லாம் அலட்சியப்படுத்த முடியாது. இதெல்லாம் விளையாட்டு நினைக்காதீங்க. இதெல்லாம் அனுமதித்தால், இந்த மூட நம்பிக்கைகளை அனுமதித்தால் அந்த லாபம் யாரை போய் சேரும் என்றால் இந்த சங் பரிவார கூட்டத்திற்கு தான் போய் சேர, மறந்து விடாதீர்கள். இப்படி நிகழ்ச்சி நடந்தவுடனே உடனடியாக திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணி ஒரு மாநில அளவில் ஒரு கூட்டம் நடத்தி கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றத்திற்காக திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய உலகார்ந்த பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். இளைஞர்கள் அப்படி தான் தயார் பண்ணணும். ஆன்மீகம் வளர்ந்தால் அது எங்கே கொண்டு போய் விடும்?
என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அந்த முறையில் இது பெரியார் மண், பின்னால் ஒரு சக்தி இருக்குது. இப்படி ஆழம் விட்டு பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அவங்க என்ன தைரியம் வந்துச்சு நல்லா நினச்சி பாருங்கள். அதனால் நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பொதுச்செயலர் அன்புராஜ் சொன்னார், விஞ்ஞான கருவி விஞ்ஞானத்தை பயன்படுத்தி அஞ்ஞானத்தை வளர்க்குது. இந்த சாய்பாபா கை அசைவில் வந்துச்சா டிவி? நல்லா நினச்சி பாருங்க எவ்வளோ கஷ்டம். 100 ஆண்டு பாடுபட்ட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு வெளிச்சத்தை கொடுத்த இயக்கம். நீங்கள் ஒரு நிமிடத்தில் காலி பண்ணிடுறீங்களே. தனிப்பட்ட முறையில் பேசுகின்ற பொழுது பகுத்தறிவு பேசுகிறீங்க, அவங்க முதலாளிகள். இவற்றையெல்லாம் நாம் நிர்மூலம் செய்தாக வேண்டும். மூடநம்பிக்கை வளர்ந்தால் அந்த பலனை சங் பரிவார்களும் bjp தான் அனுபவிக்கும். நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அருமை தோழர்களே, திராவிடக் கழகம் உடனடியாக எந்த பல பேர் இணையதளத்தின் மூலமாக கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இணையதளத்தின் மூலமாகவும் கருத்து சொல்லட்டும், வீதிக்கு வந்தும் கருத்து சொல்லுகின்ற ஒரே ஒரு இயக்கம் இந்த திராவிட கழகம்தான்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.